கீரைகளில் நிறைய வகையான கீரை இருக்குது. அதுலேயும் இந்த முடக்கத்தான் கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் ப்ராப்ளம், முடக்கு வாதத்துக்கு, மூல நோய்க்கு, மாதவிடாய் பிரச்சனைக்கு, தோல் நோய்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நம்ப முடியுதா? ஆமாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்கலாம். இது எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling beauty care. And இது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளம், அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் போது அந்த ப்ராப்ளம் வந்து சரியாகும். இதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் தாதுக்கள் எல்லாமே இருக்குது. தோல் நோய் உள்ளவங்க இதை அரைச்சி வந்து அந்த சொரிசிரங்கள்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துங்களில் அப்ளை பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் சரியாகுது. மாதவிடாய் பிரச்சனைக்கும் இந்த இலை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இதை வந்து தோசை மாதிரியும் சாப்பிட்லாம், கொழுக்கட்டை மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாமே என்னோட குக்கிங் சேனலில் போட்டிருக்கேன். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தர, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜலதோஷத்தினால தலைவலி வரும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த முடக்கத்தான் இலையை நல்லா கசக்கிட்டு வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைவலி வந்து க்யூர் ஆகும். அண்ட் மூல நோய்க்கும் இது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று. மாதவிடாய் பிரச்சனைக்கும் இது வந்து சிறந்த தீர்வாகவும் இருக்குது. கரப்பான்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா சில பேருக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க முடக்கத்தான் கீரை அடிக்கடி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது அதுக்கு வந்து நல்ல வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அண்ட் பொடுகு தொல்லை இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் கீரை வச்சு செய்யக்கூடிய எண்ணெய் பயன்படுத்தும் போதும் அந்த பொடுகு தொல்லை வந்து சரியாகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.